ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா மனோஜ்கிட்ட எவ்வளோ பேசலாம் ட்ரை பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா மனோஜ் விலகி விலகி போக இதனால ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு உடஞ்சி அமைதியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்படியே போக மறுநாள் காலைல பார்த்துட்டிங்கன்னா ஸ்ருதி வந்துட்டு ரோஹிணி ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. எப்படி இருந்து நீங்கள் இப்படி ஆகிட்டீங்களே, எந்த எவ்வளோ உயரத்தில் இருந்தீங்க, இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா நடுத்தெருக்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணோம். உடனே இதை கேட்ட உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா செம டென்ஷன் ஆயிடுறாங்க. எல்லாருமே வந்து சிரிக்கிற நிலைமை ஆயிடுச்சு இல்லை என் நிலமை, கண்டிப்பாக இது மாறும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ மாட்டும் மாட்டும், ஆனால் நீங்கள் எழுதுன கதைக்கு வந்து ஸ்கிரிப்டுக்கு முத்து மீனா வந்து எண்டு கார்டு போட்டாங்க, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா செம டென்ஷன் ஆயிடுது. என் நிலைமை காரணமே அவங்க ரெண்டு பேரும் தானே அப்படின்னு சொல்ல மீனா பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஒன்றும் புதுசாக எதுவும் சொல்லுங்க, நீங்கள் சொன்ன பொய்க்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்கிட்ட வசமாக மாட்டாங்க, அதனால தான் நாங்கள் சொன்னோம், இந்த குடும்பத்துக்கு நல்லது தான் நாங்கள் பண்ணோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நாங்கள் எதுவும் பண்ணல, நீங்கள் நல்லா இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தான், நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு கெடுக்கணும்னாலாம் சொல்லலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இதை தான் சொல்கிறீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன எங்கே என்ன பண்ணி வச்சுருக்காங்க, யார் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோண்டுறது தானே உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் வேலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவமாக கிளம்பி போக, சரி அவங்க அப்படி தான் விடுங்க ஸ்ருதி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மீனாவுமே பெருசாக எடுத்ததில்லை. இப்படி போயிட்டு இருக்க முத்து பார்த்தீங்கன்னா தான் ஃப்ரெண்ட்ஸோட ஹோட்டலில் சாப்பிட போக அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சீதா பார்த்தீங்கன்னா அருணோட வராங்க. அதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாரு, என்ன இவ இங்கே இவங்க கூட இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போய் பேசலான்னு போகிற வழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அருண் வந்துட்டு வண்டி எடுத்துன்னு போக உடனே சீதா கிட்ட போயிட்டு, என்ன சீதா நீ அவங்க கூட பேசிட்டு இருக்க, அவன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல உடனே தெரியும் அவர் தான் என் ஃப்ரெண்டு அங்கிள் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்ல உடனே முத்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன்ல ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் என்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கான்ல சொல்லிட்டு, அவன் இவன் தான், அவங்க இப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட நீ ஏன் பேச்சு வேண்டி கிடக்கு, அவன் ஃப்ரெண்ட்ஷிப் இதோட கட் பண்ணு அப்படின்னு சொல்ல உடனே சீதாவுமே வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை மாமா, அவர் ரொம்ப நல்லவர், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்கும், அதனால தான் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அவர் ரொம்ப நல்லவர், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே முத்துவுமே வந்துட்டு அப்போ நான் பார்த்தவன்லாம் அவன் லூஸா, உங்கள் அக்காவை கூட கேட்டுப்பாரு அவன் எவ்வளோ பெரிய ரவுடி, அவன் எவ்வளோ கெட்டவன்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது நீ என்னமோ நல்லவன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்குற, உண்மையை சொல்லு சீதா, நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானா இல்லை வேறு ஏதாவதா அப்படின்னு சொல்ல உடனே சீதாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இல்லை மாமா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு கொஞ்ச நாளாக தெரியும், நான் ஒரு அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தபோது நான் கூட இருந்து பார்த்துட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது இவங்களோட அம்மாவை தான், அப்போ இருந்து பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் இப்போ சொல்கிறேன் இல்லை இனிமேல் அவங்க கூட பேசாத அப்படின்னு சொல்ல உடனே சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீதாவுமே பெருசாக எடுத்ததில்லை. ஆனால் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்து லேசில் விடுற மாதிரி இல்லை. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்டேயும் சொல்ல மீனாவுமே வந்துட்டு நம்பு சீதா அவங்க இது நீங்கள் நல்லா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, நான் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், அதுவும் இல்லை சீதா கிட்டேயுமே கூப்பிட்டு சொல்லியிருக்கேன், அவளும் சரின்னு தான் சொன்னாலே தவிர அவள் மேலோட்டமாக தான் சொன்ன மாதிரி தெரிஞ்சுச்சு, அவள் பெருசாக எடுத்துன்னு மாதிரி சொல்ல, நீ கொஞ்சம் சீதாவுக்கு நல்லா எடுத்து சொல்ல, அவன் எப்படிப்பட்டவன்னு சொல்லி சொல்ல உடனே மீனாவுமே வந்துட்டு நான் சொல்கிறேங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பேசி புரிய வைக்கிறேன் சீதாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனா கிளம்பி வீட்டுக்கு போக அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கிட்டே இந்த விஷயத்தை எல்லாமே சொல்ல உடனே சீதாவுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. உடனே சீதாவுமே வந்துட்டு அக்கா மாமா நினைக்கிற மாதிரிலாம் இல்லைக்காம்மா, அவர் ரொம்ப நல்லவருக்கா, அன்றைக்கி ஏதோ டியூட்டி டைமில் ஏதோ தெரியாமல் தப்பு நடந்திருக்கும், அதுக்காக நீங்கள் அவர் கெட்டவன்னு சொல்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல உடனே மீனாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன சீதா உங்கள் மாமா அவ்வளோ சொல்கிறாரு, நான் இவ்வளோ சொல்கிறேன், ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீ அவருக்கே சப்போர்ட் பண்ணுற, உண்மையை சொல்லுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தானே, இல்லை அதுக்கு மேலே வேறு ஏதாவது அப்படின்னு சொல்ல உடனே சீதாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் கொஞ்சம் பிடிக்குங்கா, அதுதான் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன சீதா பேசிகிட்டு இருக்க, உங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் செம கோவப்படுவார், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்தளவுக்கு விரோதிங்க, அப்படி இருக்கும்போது நீ அவரு வந்து பிடிக்குன்ற மாதிரி சொல்கிறியே, என்ன சீதா பண்ணி பண்ணுற சுத்தம் சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கண்டிக்க அவங்க அம்மாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன்டி உங்கள் மாமாவும் அக்காவும் எவ்வளோ சொல்கிறாங்க, ஆனால் நீ என்னடான்னா அவருக்கே சப்போர்ட் பண்ணிருக்க, என்னடி இது எப்போ தெரியும் நீ இந்த மாதிரியெல்லாம் மாறின அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை திட்ட உடனே சீதாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்மா அவரெல்லாம் அப்படி இல்லைம்மா, அக்காவும் மாமா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு இருக்காங்கம்மா, அவர் ரொம்ப நல்லவருமா அப்படின்னாலாம் சீதா பார்த்தீங்கன்னா அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.